வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது வீவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வீட்டு மனை ஒரு 10 சென்ட் வீட்டு மனை. 10 சென்ட்னா ஒரு ரோட்டு சைடில் அமைஞ்சிருக்கு. நமக்கு ஒரு கமர்ஷியல் லேண்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வீடு கட்டணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டாலும் 10 சென்டில் அழகான வீடு நம்ம கட்டிட்டு இந்த ரோட்டு சைட்லேயே நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி இந்த ரோடு சைடில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டு மனை நம்ம வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த சேனல் உங்களுக்கு CHRIS LAND PROMOTER, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Welcome. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான ரோட்டு சைடில் ஒரு சதுரமான வீட்டு மனை தான். பக்கத்தில் வீடுகள் இருக்குது, காம்ப்ளெக்ஸ் இருக்குது, வீடு கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது, கடைகள் இருக்குது. அப்படி பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு நீங்கள் பார்க்கக்கூடியது தார் ரோடு வந்து பஸ்ஸு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டு பக்கமும் வீடுகள் கடைகள் இருக்குது. நடுவில் இருக்க இந்த 10 சென்ட் லேண்டு தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. மிக மிக விலை குறைந்த ப்ரைஸில். ரோட்டு சைடு சொல்லும்போது அதிகமான ப்ரைஸ் கேட்பாங்க. ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்க ப்ரைஸ் வந்து ஃபைனலாக உங்களுக்கு 5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த சென்ட் 10 சென்ட் வீட்டு மனை. உங்களுக்கு இது கமர்ஷியல் லேண்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இது ஒரு நம்ம ஒரு வாடகை வீடு கட்டி கொடுத்தீங்கன்னா உடனே நம்ம சேல் வாடகை ஆள் வந்துடும். அந்த ஏரியாவில் பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, ஞான வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. நல்ல பிக்கப் ஆகிட்டு வரக்கூடிய இடம் இது. மின் பக்கத்தில் நீங்கள் கடையில் கட்டிக்கலாம். இல்லை 10 சென்டில் இடம் வாங்கி அவுட்டரில் அழகான வீடு நீங்கள் அமைதியாக போடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற இடம் உங்களுக்கு. அழகான இடம், மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். விலை குறைஞ்ச ப்ரைஸு, ரோடு சைடில் 5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 10 சென்ட் வீட்டு மனை இருக்குது. அழகாக இப்போ பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. பஸ் ரூட்டு உங்களுக்கு ஒரு குடோன் வைக்கிறதுக்கும் ஏற்ற இடம், இல்லை ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடம், வாடகை பெருசு வாடகை வீடு கட்டி கொடுக்கறதுக்கும் ஏற்ற இடம் தான் உங்களுக்கு. கடைகள் கட்டி கொடுக்கலாம். மின் பக்கத்தில் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, கடைகள் கட்டலாம் உங்களுக்கு. அப்படி அதிகமான எல்லாத்துக்கும் வசதியான இடம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே நீங்கள் கால் பண்ணலாம். இது நாகர்கோவிலேருந்து 6 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. இந்த இடம் இருக்குது நாகர்கோவிலேருந்து 6 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. தெங்கமுதூர் வழியாகவும் வரலாம். தெங்கமுதூர் வழியாக நீங்கள் காட்டு வழிக்கு வர வழியில் வரும். இது தெங்கமுதூரில் இருந்த என்ஜிஓ காலனி ரூட்டில் நீங்கள் வரும்போது கோயில் விளை. கோயில் விளை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஷார்ட்கட்டில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும் உங்களுக்கு. இந்த பஸ் ரூட்டு தான் உங்களுக்கு. பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். கோயில் விளை பக்கத்தில் இருக்குது. நன்றி, வணக்கம்.